உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 200 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இன்றைய தினம் பிரேக்கிங் நியூஸாக கிடைச்சிருக்கிறது. அமைதிக்கான ஒப்பந்தத்தில் பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் எந்த விதத்திலும் பிடி கொடுக்காம ரஃபாவில் இனப்படுகொலை செய்வதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்த முன் இருக்குது. மறுபக்கம் பலஸ்தீன் போரில் ஒரு முக்கியமான மருத்துவர், அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா அத்னான் அல் புஷ்ர். இவருடைய மரண செய்தி என்பது நிச்சயமாக உலகத்தில் இவரை தெரிந்த பல நபர்களை கவலைக்கு உள்ளாக்கியிருக்கு. அந்த அளவு பலஸ்தீனுடைய போர் விஷயத்தில் பல உதவிகளையும் தியாகத்தையும் செஞ்சிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மறுபக்கம் அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறார்கள் ரஷ்ய மக்களால், ரஷ்ய தத்துவ ஞானிகனால. ஸோ இந்த செய்தியை குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மேலும் மறக்காமல் நமது புதிய ஆஷிக் டுடே என்ற சேனலையும் பின்தொடருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பறந்து விரிந்து உலகம் முழுக்க அனுதினமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மாணவர்கள் போராட்டம் என்பது நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவை தாண்டி கிட்டத்தட்ட அமெரிக்காவில் 40 பல்கலைக்கழகங்கள் என்ற அளவை தாண்டி இன்னைக்கு மேற்குலக நாடுகளாக இருக்கக்கூடிய இத்தாலி ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், பிரிட்டன் ஆகட்டும், இது போன்ற நாடுகள்லையும் இன்னைக்கு ஆர்ப்பாட்ட போராட்டங்கள் என்பது பறந்து விரிந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாணவருடைய புரட்சி தீ என்பது இன்னைக்கு பாகிஸ்தான்லையும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அதுபோல் கியூபாலையும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாணவருடைய எழுச்சி என்பது உலகளவில் எழக்கூடிய சமயத்தில் இது நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு விடுதலைக்கான நிலைப்பாட்டை பலஸ்தீனை உருவாக்கும் அப்படிங்கிறது நம்மளால் இங்கே பார்க்க முடியும். மறுபக்கம் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை என்பது ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் மத்தியில் மத்தியஸ்தர், மறுபக்கம் பலஸ்தீன் இஸ்ரேல், மறுபக்கம் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு மத்தியில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை என்பது கடந்த ஒரு வார காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல எகிப்து ஆகட்டும், கத்தார் ஆகட்டும் மத்தியஸ்தர்களாக இருந்து இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னன்னா, உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய துருப்புக்கள் வெளியேற்றப்பட வேண்டும், உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள் உள்ள காசாக்குள்ள கொண்டு வரணும், மேலும் கட்டுமான விஷயத்தில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கணும் அப்படிங்கிற பல டிமாண்டையும் அதில் அழுத்தம் திருத்தமாக உடனடி போர் நிறுத்தம் என்பதை தாண்டி நிரந்தர போர் நிறுத்தம் வேணும் அப்படிங்கிறத ஹமாஸுடைய டிமாண்டாக இருக்குது. ஆனால் இஸ்ரேல் இதில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் இவ்வளவு நாள் செயல்பட்டு இருந்துச்சு. ஸோ எவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டும் இன்றைய அளவில் சில தகவல்கள் வருது, இஸ்ரேல் வந்து கன்வென்ஷன் ஆயிருச்சு, போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்குச்சுன்னு சொல்லக்கூடிய தகவல் வருது. இது முற்றிலுமான பொய்யான செய்தி. இதுவரையிலும் அது என்ன டிமாண்ட் வைக்குதுன்னா 40 நாள் போர் நிறுத்தம் அல்லது பணைய கைதிகள் பரிமாற்றம் என்ற அளவு பேசுது தவிர இல்லை இல்லை, இது ஒட்டுமொத்தமான போர் நிறுத்தமாக மாற்ற வேண்டும் என்ற அளவுக்கு இஸ்ரேல் போல. காரணம், இஸ்ரேலுடைய இலக்கு எல்லாமே ரஃபாவுக்குள்ள நுழைந்து அந்த இனப்படுகொலை செய்து தீர வேண்டும். அதன் மூலம் அல்லது அதற்கு அடுத்து சில பல்வேறு சூச்சகமான திட்டங்கள் என்பது இஸ்ரேல் கைவசம் இருக்கு. ஸோ இந்த வேலையெல்லாம் அதிகாரப்பூர்வமாக வந்திருக்குது. ஹமாஸுடைய ப்ரொபோசலை இந்த இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு ஏற்றுக்கல. அவர் ஏன் ஏற்றுக்கலைன்னா, அவர் மட்டும் இங்கே செயல்படலை, அவருக்கு பின்னாடி பென்கியூர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அமைச்சர் தீவிரவாதி இருக்கிறான். அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தெளிவாக ஓப்பனாகவே சொல்கிறான், இனிமேல் போர் பேச்சுவார்த்தைக்கு போகாதீங்க. நெத்தன்யாகு கடந்த வாரத்தில் கெய்ரோக்கு நான் போகக்கூடாதுன்னு சொன்னேன். இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் டீமோ அல்லது அந்த இஸ்ரேலுடைய மொசாது டீமோ கெய்ரோக்கு போகலை. இது எனக்கு சந்தோஷம் அளிக்குது. ஏன்னா கெய்ரோக்கு போவது என்பது நமக்கு தான் கேவலம். அதனால் இனி அமைதிக்கான பேச்சுவார்த்தையே கிடையாது, நேரடியாக ரஃபாவுக்குள்ள நுழைவது தான் நமக்கான இலக்கா இருக்குது, அதை நம்ம செய்வோம்னு சொல்லுது. ஸோ ரஃபாவுக்குள்ள நுழைந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா, மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை செய்து அதில் தப்பித்து பிழைத்து ஓடக்கூடியவர்கள் இருப்பாங்கல்ல, அவர்களை ரஃபாவின் வழியாக வெளியேற்றி, சினாய் குன்றுகள் வழியாக வெளியேற்றி அவர்களை நாடு கடத்தக்கூடிய ஒரு சூழல். ஸோ இங்கே இன சுத்திகரிப்பு நடக்கணும், அந்த நிலம் என்பது இவங்க கைவசம் வரணும், அங்கே ஆக்கியபைடு அபகரிக்கப்பட்ட ஒரு சூழலையும் ஒரு கட்டுமானத்தையும் அவுட்லெட்டையும் குடியிருப்புகளையும் கொண்டு வரணும். இதுதான் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய திட்டமாக இருக்குது. இந்த போரில் அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு இடம் கிடையாது. இந்த போருடைய உடனடி நிரந்தர போர் நிறுத்தம் என்பதற்கான வேலை கிடையாது. அப்படிங்கிற அளவு அப்ரோச் பண்றதுனால தான் ஹமாஸுடைய தலைவர்கள், குறிப்பாக யஹியா சின்வர் போன்றவர்கள் சொல்றாங்க, நாம் வைக்கக்கூடிய டிமாண்டுக்கு அவங்க ஒத்துக்கலை அப்படின்னா எங்களது போர் மிகப்பெரிய அளவில் கடுமையா இருக்கும், அது எவ்வளவு காலமெல்லாம் எடுக்கும், ஆனால் இறுதியில எங்களுக்கு தான் இன்ஷா அல்லாஹ் வெற்றி கிடைக்கும் என்ற அளவுக்கு நிற்கிறாங்க. அதே போல தான் ரஃபாவை குறித்த எச்சரிக்கையை அன்சாருல்லாக்களும் சொல்றாங்க. ரஃபாவுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா நாங்கள் சில பகுதிகளில் தான் தாக்குதல் நடத்திட்டு இருந்தோம். அது மாதிரி பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருந்தோம். இஸ்ரேலுக்கு வரக்கூடிய சரக்குகளை தடுத்து வச்சிருந்தோம். இனி இஸ்ரேலுக்கு எல்லா முனைகளிலும் வர முடியாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை, ஒரு பரந்த விரிந்த ஒரு நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அன்சாருல்லாக்கள் ஹூதிக்கள் உரக்க பேசியிருக்கிறாங்க. ஸோ நாளுக்கு நாள் இந்த போருடைய தன்மை வீரியம் கூடிட்டே போகுது. காரணம், ஹமாஸ் இறங்கி வந்தாலும் இஸ்ரேல் இறங்குற மாதிரி கிடையாது. இஸ்ரேலுக்கு ஏதோ வகையில் வெற்றி வேண்டும் என்று நினைக்குது, ஆனால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. கடைசியில மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய ஒரு அழிவு, மிகப்பெரிய இஸ்ரேலே இல்லாத ஒரு சூழல் கிடைக்கும். ஸோ அதனால தான் இன்னைக்கு ரஷ்யா கூட புரிஞ்சு வச்சிருக்கு, சீனாவும் புரிஞ்சு வச்சிருக்கு. சீனா என்ன சொல்லுதுன்னா, உடனடியாக பலஸ்தீன் என்ற நாடு நிச்சயமாக உருவாகுங்கிற நம்பிக்கை சீனா இன்னைக்கு கொடுத்துருக்கு. சீனாவுடைய தலைவர் ஜிபிங் சொல்றாரு, அந்த நிலை உருவாகக்கூடிய சமயத்துல உடனடியாக பலஸ்தீன் பிரிக்ஸுக்குள்ள வரணும், பிரிக்ஸுக்குள்ள வரணுங்கிறது எங்களது தாழ்மையான வேண்டுகோள், எங்களுடைய ஆசையாகவும் காணப்படுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சீனாவுடைய தலைவர் ஜிபிங் பேசிக் கொண்டிருக்கிறார். மறுபக்கம் நாம் நேற்று சொன்னோம்ல, ஒரு அமைப்பு பஹ்ரைன்ல உருவாயிருக்குது, இது ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே வருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ட் அமைப்பு போராளி குழு பலஸ்தீனுக்கு ஆதரவாக உருவாயிருக்குன்னு சொன்னேன்ல. இந்த அமைப்பு எப்போ உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டதுன்னா, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் உருவாக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அமைப்பு யாருக்கும் தெரியாத வண்ணம் உருவாக்கப்பட்டிருக்குது. எப்படின்னா, ஈராக் பகுதியிலிருந்து அமெரிக்க துருப்புகள்லாம் வெளியேறணும்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய தலைவர் உத்தரவிடுறாரு. அதை மீறியும் அங்கே துருப்புகள் இருக்குது. ஸோ இந்த வேளையில தான் இவர்களுடைய பேஸ் நிலையங்களை சுற்றி ஒரு ஆப் அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் பஹ்ரைன்ல கிட்டத்தட்ட 12வது பேஸ் நிலையம் மிகப்பெரிய ஃபீட் ஒன்று இருக்கு அங்கே. ஸோ அதை சுற்றி தான் இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு கீழே இருக்கக்கூடிய போராளி குழு உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதோடைய தாக்குதல் சமீபத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையை கூட சில நாடுகள் ஹிஸ்புல்லா போன்றவர்கள் கூட வெளியிட்டாங்க. இப்படி பஹ்ரைன்லேருந்து ஒரு தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி வர தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அடிப்படையில் தான் நேற்றைய தினம் முதன்முறையாக அறிவிக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு கீழே இருக்கக்கூடிய போராளி குழு வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அடுத்த டாக்டிக்ஸ் மூவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்க பேஸ் நிலையங்களை தாக்குதல் நடத்துவது, அதாவது பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்துவது என்பது இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய ஒரு கூற்றாக காணப்படுகிறது. மறுபக்கம் ஆப்கானிஸ்தானை குறித்த பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில பலஸ்தீனுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்தால் கூட, பெரிய அளவில் பொருளாதார உதவிகள் செய்தால் கூட, பெரிய அளவில் இராணுவ நடவடிக்கையை அவர்கள் எடுக்கலை. இருந்தபோதும் அவருடைய உள்நாட்டு கட்டுமானம், உள்நாட்டு செயல்பாடுல கூடுதல் அக்கறையோடு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு செக்யூரிட்டி தலைவராக இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானுடைய முக்கிய தலைவர் ஒரு மேடை பேச்சில் சொல்றாரு, நிச்சயமாக நாங்கள் இந்த ஆப்கானிஸ்தான்ல இங்கே தலிபான்கள் இருக்கக்கூடிய நாங்கள் அமெரிக்கா இங்கே டாமினேட் பண்ணிட்டு இருக்கும் போது அதிகமான எழுச்சியை பார்த்தோம். யாருடைய எழுச்சினா ISIS உடைய எழுச்சி. ISIS உடைய எழுச்சியை அமெரிக்கா அதிகமான முறையில் இங்கே பயன்படுத்தி எங்களை வீழ்த்த முயற்சி பண்ணுச்சு. இன்னைக்கு அவர்களை ஓட ஓட விரட்டி இருக்கோம். இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் என்ற நாடு சுதந்திரமாக இயங்கி கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே ஷரியத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய ஒரு நாடாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த நாட்டுடைய தலைவர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு பல்வேறு விமர்சனங்கள், ஆப்கானிஸ்தான்லாம் உலகத்திலே வந்து ரொம்ப பின்தங்கிய நாடு, அல்லது வந்து பின்னோக்கி சென்றுச்சு, அதுகளுக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியாது, கலாச்சாரம் என்னன்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய வேலையில அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க, மேற்கத்திய நாடுகள் எந்த ஜனநாயகம் என்ற அடிப்படையில சில விஷயங்களை உலகம் ஃபுல்லா பரப்பி நாசம் பண்ணி வச்சிருக்காங்களோ அந்த ஜனநாயகம் இந்த மேற்கத்திய நாடுகள் விரும்பி அதை வைத்து போலி நாடகம் நாடகி கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது இந்த ஆப்கானிஸ்தான்ல கிடையாது. ஜனநாயகம் கிடையாது. இங்கு ஷரியத் சட்டம் மட்டும்தான். இங்கு முஜாஹிதுகளும் நல்ல முஸ்லீம்களும் இங்கு வாழக்கூடிய ஒரு பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய உரக்க சிந்தனையை வெளியிட்டிருக்கிறாரு. அப்ப ஆப்கானிஸ்தான் டோட்டலா மேற்கத்திய நாடுகளுக்கும் நம்ம போன்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கும் முற்போக்குவாதிகளுக்கும் அது ஒரு பிற்போக்குத்தனமான நாடா தெரியலாம். ஆனா அங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் கடுமையானது, அங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் உறுதியானது. சொல்லப்போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டங்கள்ல மக்கா மதீனா என்ன வகையான ஒரு வாழ்க்கை தரம் இருந்துச்சோ, என்ன வகையான ஷரியத் கட்டுப்பாடுகள் இருந்துச்சோ, அதை தான் ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு உலகத்திற்கு முன்னுதாரணமாக கொடுத்துட்டு இருக்குது. இதுல பெண் அடிமைன்னு சொல்லுவானுங்க லூசு பயலுக. இன்றைய தேதியில வெளியாக இருக்கக்கூடிய செய்தி, கிட்டத்தட்ட 100 நபர்கள் வந்து போலீஸுடைய டிபார்ட்மெண்ட்ல பயிற்சி முடிச்சு பட்டம் பெற்று அங்க இருக்கக்கூடிய பயிற்சி துறையில வந்து இன்னைக்கு பணி சேர்ந்து பணி செய்ய தயாரா இருக்கிறாங்க. 100 பெண்கள் கிட்டத்தட்ட. இது போன்ற ஒவ்வொரு பேட்ச்லையும் ஒரு வருஷத்துக்கு குறைந்தது 200லேருந்து 300 பேர் வருவாங்க பேட்ச் பேட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வந்திருக்கு. இவங்க எல்லாம் இஸ்லாமிய ஆடை சொல்லக்கூடிய புர்கா என்று சொல்லக்கூடிய ஆடையை உடுத்தி தான் செயல்படுறாங்க. அப்ப ஆப்கானிஸ்தான்ல பெண் போலீசாரும் இருக்கிறாங்கன்னு தெரியுது.
இவர்கள் அவர்களுடைய இயல்புக்கு ஏற்றாற் போல பெண்கள், பெண் கைதிகள், பெண் தண்டனையாளர்களை எப்படி ட்ரீட் பண்ணுமோ அப்படி ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெண் ஒரு பெண்ணாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையை நோக்கி நகர்றாங்க. அப்ப நிச்சயமாக இது மூடத்தனமாக பிற்போக்குத்தனமாக நமக்கு தெரியலாம், ஆனா அது உண்மையான ஷரியத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நிலைப்பாடுன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். இன்னைக்கு அவர்கள் ஜனநாயகத்தை விமர்சனம் செய்கிறார்கள். நாம் ஜனநாயகத்தை கொண்டாடுகின்றோம். இந்தியா போன்ற நாட்டில் ஜனநாயகவாதியாக நாம் இருக்கின்றோம். நான் ஒரு ஜனநாயகவாதி என்பதில் பெருமை கொள்கின்றோம். ஜனநாயகத்தை புனிதமாக பார்க்கின்றோம், தவறே கிடையாது. ஆனால் அந்த ஜனநாயகம் நமக்கான நீதியும் நியாயத்தையும் கொடுத்திருக்கான்னு கேட்டால், ஜனநாயகம் சரியாக இருந்தாலும் ஆட்சியாளர்கள் அதை வைத்து இன்னைக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நான் எடுக்கின்றேன், ஆனால் மேலுள்ள இந்த பாசிச சக்தி அதை தவறான முறையில் நம்மை பயன்படுத்தி நமக்கான எதிர்வினையாற்றுகிறது. அது நமக்கான பாதிப்பை உள்கட்டமைப்பும் மற்றும் சமூகத்தில் ஏற்படுத்துகிறது. ஸோ அப்போ அந்த நிலைப்பாடு தான் ஜனநாயகத்துக்கு இருக்குது. ஜனநாயகத்தில் உயிரோட்டம் கிடையாது, அது இறந்து விட்டது. இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காங்கிற கேள்வியே நமக்கு எழுந்துருச்சு. காரணம், பாசிசம் தலை ஓங்கிருச்சு. ஸோ ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம், அதை வைத்து என்ன வேணாலும் செய்ய முடியும் ஒரு பாசிசவாதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி தான் அவங்க போகிறாங்க. இருந்தபோதும் இந்தியா போன்ற நாடுகளில் நாம் ஜனநாயகத்தை நம்புவோம், அதன் அடிப்படையில் போராடுவோம், அதன் அடிப்படையில் வெற்றி கிடைக்கும் என்று நம்புவோம். ஏன்னா நம்பிட்டு தான் கடைசி வரை இருக்கிறோம். நமக்கான போராட்டம் நீண்டு கொண்டு தான் செல்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் ஈரானுடைய வெற்றி பாதை என்பது இன்னைக்கு அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஈரான் கிட்டத்தட்ட ரஷ்யாவை பீட் பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். 2023, 22, 23 அந்த காலாண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இராணுவ தளவாடங்கள் மட்டும் 1.2 பில்லியன் அளவிலான டாலர்களுக்கான ஒரு உற்பத்தி செய்து அதை ஏற்றுமதி செஞ்சிருக்கு. இது கிட்டத்தட்ட கடந்த காலாண்டை விட 3 மடங்கு அதிகமான ஏற்றுமதி சொல்லப்படுது. அப்ப ஈரான் கிட்டத்தட்ட இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்து ரஷ்யா இன்னும் பல்வேறு நாடுகளுக்கு அதை விற்பனை செய்வது என்பது இன்னைக்கு அதிகரிச்சுட்டு இருக்குது. இன்னைக்கு சொல்லப்போனால் சின்ன சின்ன நாடுகள் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ற ரஷ்யாற்ற இது ஈரான்ட்டிருந்து நாங்கள் ஆயுதங்கள் வாங்கணும், குறைந்த விலையில மலிவான விலையில கிடைக்குது, எங்கள் நாட்டுடைய பாதுகாப்புக்காக எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான்ட்ட இராணுவ தளவாடங்களை பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு அது தயாரான சூழல்ல ஒரு ஆயத்தமான நிலை இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நமக்கு வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.